அன்யங்கசே யொரபுன், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, 정보 பகுதிகளையும் 문화 பகுதிகளையும் பதிவிறக்கம் செய்ய சொல்லி. நம்ம வந்து முதலாவது நமக்கு 정보 பகுதி கொடுத்துருக்க பாடம் வந்து ஆறாவது பாடப்பகுதி சொன்னுன் துவானிம்னிதா என்ற பாடப்பகுதியிலிருந்து தான் 정보 பகுதிகளும் 문화 பகுதிகளும் ஆரம்பிக்கப்படுது. இப்போ வந்து ஆறாவது பாடப்பகுதிக்கான 정보 பகுதியை பார்க்கலாம். ஆறாவது பாடப்பகுதியின் முதலாவது கொடுக்கப்பட்டுள்ளது 문화. முன்வான்னு சொல்லும்போது முதலாவது முன்வா. முன்வான்னு சொல்கிறது வந்து எப்பயுமே கலாச்சாரம். முன்வாங்கிறது கலாச்சாரம். அப்போ கலாச்சாரம் தொடர்பான ஒரு விடயம் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கலாச்சாரம் விடயமான கொடுக்கப்பட்டுள்ள விடயங்களோட தலைப்பு முதல்ல பார்த்தோம்னா தலைப்பு கொடுத்துருக்காங்க இன்சா ஹெஜோல். இன்சா ஹெஜோல், இன்சா ஹெஜோல். இன்சான்னு சொல்கிறது வந்து வாழ்த்து, ஹெஜோல்னு சொல்கிறது வந்து ஆச்சாரம். அப்போ வந்து வாழ்த்து சொல்லும் ஆச்சாரம் இல்லாட்டி வாழ்த்து சொல்கிற ஒரு கலாச்சார முறையை பற்றி தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவதாக நமக்கு படத்தை பார்த்தோம்னா முதலாவது சொல்லியிருக்காங்க சஜின் போதா. சஜின் போதா நாயிகா மன்கோனா சிவிகா நொபுன் சராம்குவா இன்சா அல்தே அப்படின்னு சொல்லும்போது சஜின் போதா, சஜின் போதான்னு சொல்லும்போது தன்னை பார்க்க, நாயிகா நாயிகான்னு சொல்லும்போது வயது, மன்கோனான்னு சொல்லும்போது அதிகமான. அப்போ தன்னை பார்க்க வயசில் அதிகமான நபர்கள் மற்றும், இங்கே கொனான்னு சொல்லும்போது மற்றும்னு சொல்கிறது. அப்போ தன்னை பார்க்க வயசில் கூடினவங்க மற்றும் சிக்வோகா நொபுன் சராம்குவா இன்சால்தே. சிவிகா சிவிகா சிவிகான்னு சொல்லும்போது பதவி, பதவி நிலையில் உயர்ந்த காணப்பட்ட நபர்களுக்கு வாழ்த்து சொல்லும் போது. அதான் முதலாவது படத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு முதலாவதாக படம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவது படத்தில் சொல்கிறாங்க தன்னை பார்க்க வயசில் அதிகமானவங்க மற்றும் பதவி நிலையில் உயர்ந்து காணப்பட்ட நபர்களுக்கு வாழ்த்து சொல்லும் போது, அதாவது நம்ம வந்து அந்யங்கசையோ அந்த மாதிரி நம்மளுடைய கிரீட்டிங்ஸை செய்யும் போது இவ்வாறான அமைப்பில் செய்யணும், படத்தில் காட்டப்பட்டிருக்க மாதிரி. இப்போ அடுத்து இரண்டாவது பார்க்கலாம். இரண்டாவதாக கொடுக்கப்பட்டுள்ள விடயம், இரண்டாவதாக கொடுக்கப்பட்டுள்ள விடயம் வந்து சோம் மண்ணின் சராம்குவா இன்சால்தே. சோம் மண்ணின் சராம்குவா இன்சால்தேன் போது முதல் முதல்ல ஒரு நபரை சந்திக்கும் போது, முதல் முதல்ல ஒரு நபரை சந்திக்கும் போது வாழ்த்து செய்யும் முறை. முதல் முதல்ல ஒரு நபரை சந்திக்கிற நேரம் வாழ்த்து செல்றது. முதலாவது நம்ம வந்து ஒரு முதல் முதல்ல ஒருத்தரை சந்திச்சோம்னா கை குலுக்கி வாழ்த்து சொல்லுவோம். அந்த விடயத்தை தான் இங்கே இரண்டாவதாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததா மூன்றாவது.
மூன்றாவதாக கொடுத்துருக்கிறது சிக்ஜங் தொங்ரியோனா. சிக்ஜங் தொங்ரியோனான்னு சொல்லும்போதும் சிக்ஜங் தொங்ரியான்னு சொல்லும்போது சக ஊழியர்கள், அதாவது பணியிடத்தில் தங்களோட வேலை செய்கிற சக ஊழியர்கள் மற்றும் ஹனன் சராம்குவா, அனன் சராம்குவான்னு சொல்லும்போது தெரிந்த நபர்களுடன் இன்சால்தே, இன்சால்தேனா வாழ்த்து சொல்லும்போது. அப்போ சக ஊழியர்கள், சக பணியிடத்தில் வேலை செய்கிற ஊழியர்கள் மற்றும் தெரிந்த நபர்களுக்கு வாழ்த்து சொல்லும்போது நம்ம வந்து அன்யங்கசியோன்னு சொல்லி நம்ம குனிஞ்சு வாழ்த்து சொல்லுவோம், அதாவது கிரீட்டிங் செய்வோம், அதை சொல்கிறாங்க. அடுத்தது கடைசியாக நான்காவதாக கொடுத்துருக்கிறது சஜின் போதா. சஜின் போதா நாயிகா ஒரிகோனா, ஒரிகோனா சிஞ்சன் சராங்குவா இன்சா அல்தே அப்படின்னு சொல்லும்போது தன்னை பார்க்க வயசில் குறைந்தவர்கள் மற்றும் நண்பர்கள், அதாவது நட்பு வட்டார நபர்களுடன் இன்சா அல்தே கிரீட்டிங் செய்யும் போது, வாழ்த்து சொல்லும் போது அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னை பார்க்க வயசில் குறைந்தவங்க இல்லாட்டி நமக்கு நல்லா தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கிட்ட வாழ்த்து சொல்லும் போது நம்ம கையை பாட்டி ஹன்யோங் ஹெலோ அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி முறையை சொல்கிறாங்க. அதான் ஆறாவது பகுதியில் காணப்படுற முன்வா பகுதி. அடுத்ததா ஏழாவது பாடப்பகுதிக்கான முன்வா பகுதி, முன்வா இல்லாட்டி 정보 காணப்படும். ஏழாவது பாடப்பகுதியிலையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது வந்து முன்வா பகுதி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏழாவது பாடப்பகுதியில் முன்வான்னு சொல்கிறது வந்து கலாச்சாரம். அப்போ கலாச்சாரம் தொடர்பான ஒரு விடயங்கள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவது நமக்கு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்குது ஹங்குக்வி சுவிசிக் முன்வா. ஹங்குக்வி சுவிசிக் முன்வான்னு சொல்லும்போது கொரியாவினுடைய தரை கலாச்சாரம். அப்போ கொரியாவினுடைய தரை கலாச்சாரம் தொடர்பான விடயங்கள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து இங்கே ரெண்டு படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு படங்கள் அவதானிச்சாலே தெரியும், நம்ம போட்டிருக்க ஷூவை வந்து வெளியில் கழட்டி வச்சுட்டு உள்ளுக்கு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ கொடுக்கப்பட்டிருக்க விடயங்களை பார்க்கலாம். முதலாவதாக சொல்லியிருக்கிறது ஹங்குகன் பதாகே அஞ்சசோ செங்வல் ஹானு சுவிசிக் முன்வாகா பல்தல் எஸ்எம்னிதா அப்படின்னு சொல்லும்போது கொரியாவில் தரையில் அமர்ந்து வாழும் தரை கலாச்சாரம் முன்னேற்றம் அடைந்துள்ளது. அதுதான் சொல்கிறாங்க. ஹங்குகன் பதாகே அஞ்சசோ செங்வல் ஹானு சுவிசிக் முன்வாகா பதல் எஸ்எம்னிதா. அடுத்ததாக சொல்கிறது கிரேசோ. கிரேசோன்னு சொல்லும்போது அதனால், அதனால் ஹங்குக் சராம் திரன் தேபுபுன் சிபேசோ சின்பருள் பொத்கோ செங்வலம்னிதா.
அதனால் கொரிய நபர்கள் பெரும்பாலும் வீட்டில் வந்து சப்பாத்தை கலட்டிட்டு வாழ்வாங்களாம். அதான் சொல்கிறாங்க சின்பல் பொத்கோ. சின்பல்னு சொல்கிறது சப்பாத்தை சொல்கிறாங்க, ஷூவாக சொல்கிறாங்க. பொத்தாவை தான் சொல்கிறாங்க. பொத்கோ அப்படின்னா கலட்டி வைக்கிறத சொல்கிறாங்க. கழட்டி வச்சு வாழ்வாங்களாம். கிரிகோ, கிரிகோன்னு சொல்லும்போது மற்றும் சின்பரல் பொத்கோ திரகாசோ சிக்ஸாஹனன் சிக்தங்தோ இசும்னிதா அப்படின்னு சொல்லும்போது கொரியாவில், அது மட்டும் இல்லாமல் கொரியாவில் வந்து சப்பாத்தை கலட்டி வச்சுட்டு உள்ளே போயிட்டு சாப்பிடக்கூடிய ரெஸ்டாரண்ட்டும் உணவகமும் இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் சிக்தங்தோ இசும்னிதா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்குது கொரியாவில் வந்து தரையில் அமர்ந்து வாழும் தரை கலாச்சாரம் முன்னேற்றம் அடைந்துள்ளது. அதனால் கொரிய நபர்கள் வந்து பெரும்பாலும் வீட்லையும் சப்பாத்தை கழட்டி வச்சுட்டு வாழ்வாங்களாம். அதோட அது மட்டும் இல்லாமல் மற்றும் சப்பாத்தை கழட்டி வச்சுட்டு உள்ளுக்கு போயிட்டு சாப்பிடக்கூடிய ரெஸ்டாரண்ட்டும் இருக்கின்றது, உணவகமும் இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது முன்வா பகுதி. அதை தொடர்ந்து நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததான் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது செங்கல் பில்சுப்பும். செங்கல் பில்சுப்பும்னு சொல்கிறதும் சோமியங் தொகுன்னு சொல்கிறதும் நம்ம வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சில பொருட்கள் தொடர்பான விடயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தொடர்பான விடயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது நம்ம டெய்லி பயன்படுத்துகிற அந்த டூத் பேஸ்ட், டூத் ப்ரஷ் அது தொடர்பான விடயங்கள் தான் இங்கே பார்க்க போகிறோம். முதலாவதாக கொடுத்துருக்கிறது ரின்சு. ரின்சுங்கிறது வந்து கண்டிஷ்னர். அடுத்து ஷாம்போ, ஷாம்போனா ஷாம்போ. பீனு, பீனுங்கிறது சவக்காரம். சிட்சுல், சிட்சுல்னுங்கிறது டூத் ப்ரஷ்ஷை சொல்கிறாங்க. நம்ம படுத்தைக்கும் அந்த டூத் ப்ரஷ்ஷை சொல்கிறாங்க. அடுத்து சியாக், சியாக்னு சொல்கிறது டூத் பேஸ்ட்டை சொல்கிறாங்க. சுகோன், சுகோன்னு சொல்கிறது டவல். அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ளது மியோன் தொகி. மியோங் தொகின்னு சொல்லும்போது ஷேவர், அதாவது நம்ம தாடிகளை எடுக்கக்கூடிய ஷேவரை சொல்கிறாங்க. யுஜி, யுஜின்னு சொல்கிறது வந்து டாய்லெட் பேப்பரை சொல்கிறாங்க, யுஜி. அடுத்து கொப், கொப்னா கப். இப்போ ஏழாவது பாடப்பகுதிக்கான முன்வா பகுதியை பார்த்தாச்சு. அடுத்ததாக எட்டாவது பாடப்பகுதிக்கான விடயங்களை பார்க்கலாம். அடுத்ததாக எட்டாவது பாடப்பகுதிக்கான சொம்பு பகுதி.
அடுத்ததா எட்டாவது பாடப்பகுதி. எட்டாவது பாடப்பகுதியில் நமக்கு கொடுத்துருக்கிறது முன்வா. முன்வான்னு சொல்லும்போது கலாச்சாரம். கலாச்சார பகுதியில் நமக்கு கொடுத்துருக்க விடயம் கொடுத்துருக்காங்க. சுல்குன் சிகானின் சிகிப்சிதா அப்படின்னு சொல்லும்போது சுல்குன்னு சொல்லும்போது வேலைக்கு போகிறது. சுல்குநாதான்னு சொல்லும்போது வேலைக்கு போகிறது அப்படின்னு சொல்கிறது. சுல்குன் சிகானன்னு சொல்லும்போது வேலைக்கு போகிற நேரத்தை கடைப்பிடித்தாகணும். சிக்கிதாங்கிறத சொல்லியிருக்காங்க, சிக்கிப் சிதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வேலைக்கு போகிற நேரத்தை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ முதலாவதாக நமக்கு படத்தை பார்த்தோம்னா இங்கே படம் ரீதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது வந்து நம்ம வேலைக்கு போகிற ஃபோட்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து டைம் ஒச்சொன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஒச்சம் கொடுத்து க்ராஸ் பண்ண மாதிரியும் க்ராஸ் பண்ணாத மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து முதலாவது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள சொல் வசனங்களை பார்க்கலாம். முதலாவது சுல்கன் சிகான் சிப்புன் சொனே சிக்ஜங்கே தொஜக் ஏயா அம்னிதா அப்படின்னு சொல்லும்போது வேலைக்கு போகிற நேரத்தில் 10 நிமிடங்களுக்கு முன்னுக்கே பணியிடத்திற்கு வருகை தர வேண்டும். அதை தான் சொல்கிறாங்க தொஜக் ஏயா அம்னிதா அப்படின்னு சொல்கிறாங்க. வேலைக்கு போகிற போது 10 நிமிடங்களுக்கு முன்னுக்கே பணியிடத்துக்கு வேலைக்கு வர வேண்டும். சுல்குன் சிகானின்னு சொல்லும்போது வேலை நேரம். ஹாப்சி ராமியோன் சொல்லும்போது 9 மணியாக இருந்தால் யொதொப்சி சம்சி புன்சிங் தொஜக்கேயா அம்னிதா அப்படின்னு சொல்லும்போது வேலை நேரம் வந்து 9 மணியாக இருந்தால் 8:50 அளவில் வந்து வருகை தர வேண்டும். கிரிகோ ஹில்லல் சுன்பி ஹனன் கொசி சுவசும்னிதா மற்றும் வேலைக்கு தயாராகிற விடயம் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முதலாவது இங்கே கொடுக்கப்பட்டிருக்க சில விஷயம் வந்து சில சிறிய விஷயம் ஒன்று தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. முதலாவது வேலை நேரம் வந்து 10 மணி, வேலை நேரத்துக்கு வந்து 10 நிமிடங்களுக்கு முன்னுக்கே வந்து போகணுமா. அதோட வேலை நேரம் வந்து 9 மணியாக இருந்தால் 8:50க்கு அந்த இடத்துக்கு வருகை தரணுமா. அதோட வேலைக்கு வந்து தயாராகிற விடயம் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மட்டும்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து இரண்டாவது பகுதியில் கொடுத்துருக்கிறது தேபுபுன்வி வேசாவன்தில் ஹாப்சியே ஹில் சிஜக்கம்னிதா அப்படின்னு சொல்லும்போது பெரும்பாலும் ஊழியர்கள் வந்து 9 மணிக்கு வேலையை தொடங்கிடுவாங்க. சொம்சிமில்னு சொல்லும்போது லஞ்ச் டைம் போத்தோங் பொதுவாக யோல்தூசியேசோ ஹன்சி சாயே முகசும்னிதா 1 மணியில் 12 மணியிலிருந்து 1 மணிக்கு இடையில வந்து சாப்பிடுவாங்களாம். தேகனன் தேபுபுன்னு சொல்லும்போது வேலை முடிகிற நேரம் பெரும்பாலும் ஹாப்சியே வேலை முடிகிற நேரம் யொசோட்சிய ஹஜுமான். யொசோட்சிய ஹஜுமான்னா 6 மணி நேரம் ஆகுமாம். ஆனால் யாகனல் ஹனன் கியோங்தோகா இஸ்ஸம்னிதான் சொல்லும்போது யாகன்னு சொல்கிறது வந்து இரவு நேர வேலை. யாகன்னு சொல்கிறது வந்து இரவு நேர வேலையை சொல்கிறாங்க. இரவு நேர வேலை செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி இந்த பாடப்பகுதியின் முன்பகுதியை முடிக்கிறாங்க. இதோட இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதி நிறைவு பெறுது. மற்றும் கொரிய மொழியை தமிழ் மொழி மூலம் படிக்கிற அனைவருக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உள்ள 정보 பகுதிகள் 문화 பகுதிகள் வேண்டும்னா நெக்ஸ்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கம்சாம்னிதா. நன்றி.